Welcome to our channel. Madras High Court எக்ஸாமுக்காக நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களுக்காக ரெகுலராக மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டில் மேக்ஸிமம் வந்து தமிழ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் மாடல் டெஸ்ட்டில் தமிழ் கொஸ்டின்ஸே கொடுக்கல. அது மாதிரி எப்படி நீங்கள் தமிழ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு ஐடியா இல்லை. நான் ஒன் ஆர் டூ வீடியோஸ் தான் போட்டிருக்கேன், சிக்ஸ்த்து செவன்த்து தான். ஸோ தமிழ் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க இதை பேஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நான் கொடுக்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரீசெண்டாக நடந்த தமிழ்நாட்டில் நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமோட கொஸ்டின்ஸு. ஸோ இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கொஸ்டின் பேட்டர்ன் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். படிக்கும்போது இதை பேஸ் பண்ணி படிங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இதில் நீங்கள் வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். ஃபியூ கொஸ்டின்ஸ் வந்து பார்ட் பியும் கவர் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மூவர் தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. பண்டை தமிழர்களின் பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? புறநானூறு. சூடி கொடுத்த சுடர்கொடி யார்? ஆண்டாள். களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் டேஷ் ஆவர். கல்லாதவர். இதெல்லாம் திருக்குறள்லேருந்து வர கொஸ்டின்ஸு. படித்த மாணவன் இலக்கண குறிப்பு தருக. பெயரெச்சம். படித்த வருது பாருங்க, வருது பாருங்க, பெயரெச்சம். வளர்த்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. வளரும் தமிழ், வளர்கின்ற தமிழ், வளர்ந்த தமிழ், இந்த மாதிரி மூணு காலத்துக்கும் குறிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகை. என்று ப்ளஸ் இருள் சேர்த்து எழுதணும். என்றிருள். சப்போஸ் உங்களுக்கு இலக்கண குறிப்பு பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் வேணும், மாடல் கொஸ்டின்ஸ் வேணும்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இல்லை, T N P S C group four and group டூவில் நடந்தது எல்லாமே நான் கம்பைல் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த சேனலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும், பிளேலிஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா லாஸ்ட் டென் இயர்ஸில் நடந்த ஒவ்வொரு இயருக்கும் எப்படி இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்கிறத நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன், பாருங்கள். இல்லைனா அந்த லிங்க்கை கூட நான் உங்களுக்கு கீழே இணைச்சி விடுறேன். இலக்கண குறிப்பு பற்றி நல்லா தெரியுங்கிறவங்க அதை பார்க்கவே வேணாம். ஏன்னா மேக்ஸிமம் இது பேசிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். தெரியாது, நான் இப்போ தான் பேசிக்கே நான் கற்றுக்கிறேன், இலக்கணம்லாம் மறந்துடுச்சுங்கிறவங்க அந்த வீடியோ வேணால் பாருங்கள்.
இந்த நிறைய பேர் பார்ட் பி கேட்டதுனால தான் நான் தமிழுக்குள்ளேயே வரலை. பார்ட் பி தான் டஃப்பாக இருக்குது, அதுவே கவர் பண்ணுங்க மேம் சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால தான் நான் பார்ட் பி உங்களுக்கு எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, டிஃப்ரெண்ட்டாக எப்படிலாம் வருது ஜென்ரலாங்கிறதுக்காக தான் இன்றைக்கி கூட ஒரு வீடியோ போட்டேன் இந்தியா பற்றிலாம். ஸோ அதனால் நான் பார்ட் பி மேக்ஸிமம் கவர் பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் உங்களுக்கு தமிழ் கொடுக்குறேன். கீழ் வருவனவற்றுள் ஈரறிவு உடைய உயிரினம் எது? சிப்பி. ஸோ நீங்கள் எல்லா அறி ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரைக்கும் எந்தெந்த உயிரினம் இருக்குன்னு நீங்கள் எழுதி வச்சுக்கணும். இப்படி தான் நீங்கள் படிக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த தடவை ஈரறிவு கேட்டாங்கன்னா அடுத்த எக்ஸாமில் மூவறிவு எது, நான்கு அறிவு எதுலாம் கேட்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஆப்ஷன் பார்க்குறீங்கன்னா அதுக்குரிய எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வினா விடையெல்லாம் வரும் பாருங்கள். ஆறு வகை வினா விடை இதெல்லாம் வரும். அப்போ ஆறு வகை வினாவும் என்ன, அதுக்குரிய எக்ஸாம்பிள், அப்புறம் விடை என்ன, அதுக்குரிய எக்ஸாம்பிள், இதெல்லாம் நீங்கள் தனியாக படிச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் தமிழே. ஜென்ரலாக ஆசிரியர்கள் அவங்களோட பெயர்கள், பொது பெயர்கள் அதெல்லாம் படிச்சுக்கோங்க, நூல்கள்லாம் படிங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் முழுசாக எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கணும். ஒரே ஒரு ஒன்று கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. அது அத்தனையும் என்னென்ன டைப் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் படித்து வச்சுக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது டேஷ் ஆகும். தொடர்மொழி. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஷ் எனப்படும். வழு எனப்படும். ஸோ இந்த மாதிரி டெஃபினேஷனும் கேட்குறாங்க, பார்த்துக்கங்க. அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது இது அறியா வினா. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் சொன்னேன். நீங்கள் கொடை வினா என்ன, அறிவினா, ஏவல் வினா, இந்த ஆறு வகை வினாவோட டைப்பும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடுத்த தடவை மாற்றி கேட்டால் உங்களுக்கு தெரியும். இப்போ அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதால் ரொம்ப ஈஸி தான். அறியா வினா அப்படின்னா ஒரு மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்கறது, மாணவனுக்கு திருக்குறளை எழுதினவங்க யாருன்னு தெரியாது. அப்போ இவங்க இவர் தான் எழுதியிருக்காரான்னு கேட்குறாங்க இல்லையா, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறது. மாணவர் கேட்டால் அது அறியா வினா. இதுவே ஆசிரியர் வந்து ஒரு மாணவனை திரும்ப கொஸ்டின் கேட்கறது, திருக்குறள் எழுத யாருன்னு மாணவன்கிட்ட கேட்டாங்கன்னா அது அறிவினா. ஏன்னா அவருக்கு அது தெரிஞ்சிருக்கு, ஆசிரியருக்கு தெரியும். அப்போ அது அறிவினால வரும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சுக்காங்க, எல்லா வினாவையும் டேபிள் போட்டு படிச்சுக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அரியா வினா. குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறு பொழுது டேஷ் ஆகும்.
யாமம். நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு போரிடும்போது வீரர்கள் சூடும் பூ டேஷ் ஆகும். இது காஞ்சி பூ. இப்போ மற்ற பூலாம் எதுக்கு? வெற்றி வாகை சுடுறதுக்கு ஒரு பூ இருக்குது. ஒவ்வொரு பூக்கும் ஒன்று இருக்குது. ஸோ அதெல்லாமே எல்லாத்தையும் படிச்சுக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு காஞ்சி பூ. வாகைப்பூ அடிக்கடி கேட்பாங்க. ஏன்னா அவங்க வெற்றியில் வெற்றி பெற்றுட்டாங்க போரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வாகைப்பூ சூடுவாங்க. அது ஈஸியாக எல்லாருக்கும் ஞாபகம் வரும். இந்த பூலாம் நீங்கள் எழுதி வச்சுட்டு திரும்ப ரிவிஷன் பண்ணால் தான் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், இல்லைன்னா மறந்துடுவோம். எழுதி வச்சு படிங்க. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் எது? தலை. இதே மாதிரி இந்த இந்த எக்ஸாமில் இது ஒரு பேட்டர்னில் கேட்டிருக்காங்களா? அப்புறம் வேறு ஒரு எழுத்துக்கள்லாம் கொடுத்து இது எங்கேருந்து பிறக்கும்னு கேட்டிருந்தாங்க. இதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த இன்னொரு எக்ஸாமில். ஸோ அப்போ எல்லா எழுத்தும் எப்படி பிறக்குதுங்கிறத ஈஸி தான். நம்ம அந்த எழுத்தை சொல்லி பார்த்தாலே தெரியும் எங்கே அதிருதுன்னு பார்க்கணும். ஆயுத எழுத்து அக்குன்னு வருதுங்களா, அப்போ தலையில் அந்த அதிர்வு தெரியும். ஸோ அது பிறக்கிற இடம் தலை. அது மாதிரி ஒவ்வொரு எழுத்தையும் சொல்லி பார்க்கும்போதே உங்களுக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியும். அதை வந்து உணர்ந்து படிச்சிங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் ஈஸியாக கிடைக்கும். நான் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கேன். மாடல் டெஸ்ட்னாலும் மாடல் டெஸ்ட்னா ஃபாஸ்ட்டாக வச்சிருவேன். பட் சில பேர் எப்படி படிக்கிறோம் தமிழுங்கிறது தெரியாமல் படிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? அதனால் ரீசெண்டாக வந்த எக்ஸாமை பேஸ் பண்ணி படிங்கன்னு சொல்ல வரேன். அதுக்காக தான் உங்களுக்கு நான் கொஞ்சம் டைம் எடுத்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்கேன். வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரிகளுக்கு உரியவர் யார்? ஆலங்குடி சோமு. பொறுத்துக. ஸோ இதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். கவிஞர் தமிழ் ஒளி வீராயி, கந்தர்வன் கொம்பன், வைரமுத்து இது ஃபேமஸ் எல்லாருக்கும் தெரியும், கள்ளிக்காட்டு இதிகாசம். பாரதிதாசன் குடும்ப விளக்கு. நம்ம மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பாரதியார் பற்றிலாம் நிறைய கொடுத்துருப்போம். அதுலேயே நிறைய வந்து கவர் ஆகும். நீங்கள் மெட்டீரியல் படிச்சுட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ்லாம் நல்லாவே தெரியும். அது நிறைய கொஸ்டின்ஸ் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். பொருந்தாத இணையை தேர்வு செய்க.
இதில் பொருந்தாது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், ஃபோர் தான் பொருந்தாது, மீதியெல்லாம் கரெக்டு. தமிழ் தென்றல் திருவிக்கா, சந்த கவிமணி தமிழழகனார், பாட்டுக்கொரு புலவன் பாரதியார், இதெல்லாம் கரெக்டு. மொழி ஞாயிறு வந்து பெருஞ்சித்திரனார் கிடையாது. மொழி ஞாயிறு வந்து தேவநேய பாவாணர் அவர் தான். பெருஞ்சித்திரனாருக்கு வந்து என்ன பேர்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஸோ அவரோட அடைமொழி பேர் அதுதான். ஸோ இங்கே பொருந்தாதது இதுதான், ஃபோர்த் ஒன். புது கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ந. பிச்சமூர்த்தி. கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக டேஷ் ஆடப்படுகிறது. மயிலாட்டம். சேகரம் என்பதன் பொருள் என்ன? கூட்டம். வாலண்டியர் தமிழ்ச்சொல் தருக. தன்னார்வலர். ஹீரோ ஸ்டோன் தமிழ்ச்சொல் தருக. ஹீரோ ஸ்டோன்னா நடுகல். ஒவ்வொரு சில ஊரில் பார்த்தீங்கன்னா நடுகல் வச்சுருப்பாங்க அந்த வீரரை போற்றும் வகையில், அதுதான் நடுகல். அவங்க வந்து போர் புரிஞ்சு இறந்துருக்கலாம், வேறு ஏதாவது வீரத்தீரமான செயல் புரிஞ்சிருந்தால் ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், சில இடங்களில் ரோடோரம் போகும்போதே சில கல்லில் வீரரோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. திருவண்ணாமலை சைட்லாம் பார்த்தீங்கன்னா நடுகல் நிறைய இருக்கும். இது ஹீரோ ஸ்டோன். தமிழில் சொல் என்பதற்கு டேஷ் என்று பொருள். நெல். ஹோமோகிராஃப் தமிழ்ச்சொல் தருக. ஒப்பெழுத்து. பண்பெனப்படுவது டேஷ் ஆகும். பாடறிந்து ஒழுகுதல். தகடூர் என்பது தற்போது எந்த மாவட்டத்தினை குறிக்கிறது? ஸோ இந்த கொஸ்டின்லாம் நம்ம மெட்டீரியலில் இருக்கும் பாருங்கள். தகடூர் சேரர்களின் தலைநகரம், நிறைய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியலில் இருக்குது. தருமபுரி. சேரர்களின் தலைநகரம் டேஷ் என்றும் அழைக்கப்பட்டது. கருவூர். கீழ் வருவனவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் எது?
இவை அனைத்துமே பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், மகபுகு வஞ்சி, இது எல்லாமே பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய நூல் தான். இவை அனைத்தும். பொருந்தாத இணையை தேர்வு செய்க. இதில் பொருந்தாது பார்த்தீங்கன்னா அழகிரிசாமி வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கை பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியரோட தான். இவரோட தான் இந்த ரெண்டுமே. காசிக்காண்டமும் அதிவீரராம பாண்டியரோட தான், வெற்றி வேற்கையும் அதிவீரராம பாண்டியரோட தான். அழகிரிசாமி கிடையாது. ஸோ இதில் பொருந்தாத இணை இந்த ஃபோர்த் ஒன் தான். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? வீரமாமுனிவர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்காக டேஷ் பயன்படுத்தினர். தாவரங்களை பயன்படுத்தினர். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களின் படைப்பிரிவு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஜான்சி ராணி. ஏற்கனவே ஒரு பெண்கள் படைப்பிரிவு போன வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம். உடையாள் படைப்பிரிவு அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் அவங்க கேங்கில் இருந்தவங்க. குயிலி அவங்க தலைமையில் இருந்த படைப்பிரிவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா உடையாள். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலை வாய்ப்பில் ஐம்பது விழுக்காடு பெண்களுக்காக தரப்பட வேண்டும் என்று கூறியவர் யார்? பெரியார். தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகள் டேஷாக மாற்றப்பட்டுள்ளன. திறன் அட்டைகள். தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? அறிஞர் அண்ணா. தென்னகத்து பெர்னாட்ஷா. ராமானுசர் எந்த கோயிலின் மீது நின்று திருநாமத்தை மக்களிடம் கூறினார்? இது நிறைய கெஸ் பண்ணுறது கஷ்டம்தான், நானே சொல்லிடுறேன். திருக்கோட்டியூர் சௌமிய நாராயணன். செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஷாக மதிக்கின்றனர். தாயாக மதிக்கின்றனர். இங்கிலாந்தில் தேம்ஸ் நதிக்கரையில் அமைந்துள்ள பெரிய தொழில் மையம் உள்ள பகுதி லண்டன். இந்தியாவில் உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்பவர்? ஜனாதிபதி. நான் இன்றைக்கி போட்ட வீடியோவில் கூட சொன்ன பாருங்கள், காலையில் போட்ட வீடியோவில், ரெகுலர் வீடியோவில் யார் யாரை நியமனம் செய்கிறாங்கங்கிறது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருது. நீங்கள் வந்து ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டினுக்கு ஜனாதிபதி. சார்க் அமைப்பின் எட்டாவது உறுப்பினர் யார்? ஆப்கானிஸ்தான். பாரத ரத்னா விருது எம்ஜிஆருக்கு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நீங்கள் அப்துல் கலாம் அவங்களுக்கு, அம்பேத்கருக்கு, இவங்களுக்கெல்லாம் புக்கில், ஸ்கூல் புக்கில் இருக்குது, இதெல்லாமே தனியாக எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து மாற்றி கேட்கலாம் உங்களுக்கு வேறு யாரையாவது. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர்? இது எழுதிடுவீங்க, அம்பேத்கர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கால்டுவெல். இது வந்து குரூப் ஃபோரில் அடிக்கடி இந்த கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். பாண்டிய நாட்டினர் ஏரியை எவ்வாறு அழைக்கின்றனர்? கண்மாய். சனி நீராடு என்று கூறியவர் யார்? ஔவையார். இந்திய ஏவுகணைகளின் நாயகன் என்று போற்றப்படுபவர் யார்? இவங்க நாலு பேர் பற்றியுமே நான் உங்களுக்கு நோட்ஸில் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த தடவை இவங்களை கேட்டால் அடுத்த தடவை மாற்றி கேட்பாங்க. எப்போவும் ஆப்ஷனையும் தேடி அவங்க என்ன அப்படிங்கிறத எழுதி வச்சுருங்க. ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டேஷ் ஆவார். முத்துலட்சுமி அம்மையார். ஸோ ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.